Friends, welcome Sri's Vlog Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி தான். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச அவளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பால் கொழுக்கட்டை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரசகுல்லாவும் பிடிக்கும். ஸோ இந்த பால் கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். ஸோ அது எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம புழுங்கல் அரிசியில் தான் நம்ம இடியாப்பத்துக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்திருக்கோம். இல்லை நீங்கள் பச்சரிசியும் வந்து ஊற வச்சு காய வச்சு மாவாக்கி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்க புழுங்கலரிசி மாவே இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 கப் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் சால்ட் போட்டுக்குங்க. ஒரு 2 பிஞ்சு சால்ட்டு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா மாவு வந்து சாஃப்டாக பிசைஞ்சுக்குங்க. இப்போது இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டும் கிடைக்கும், மாவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக உங்களுக்கு இருக்கும். இப்போ போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே வந்து அதை அப்படியே வச்சிடலாம். ஏன்னா மாவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு பால் கொழுக்கட்டை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டை போட்டு மூடிடலாம். இப்போ 1/2 அன் ஹவர் கழித்து பிளேட் எடுத்துடலாம். பிளேட் எடுத்துகிட்டு மாவு பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு வந்து நல்லா உருட்டிக்கலாம். அதாவது நமக்கு எப்படி ஷேப் வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். உருண்டையாக வேணாலும் உருண்டையாக போட்டுக்கோங்க, இல்லை நீட்டாக வேணாலும் நீட்டாக போட்டுக்கோங்க. நல்லா உருண்டை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஒரு ஆற விட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் ட்ரை ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம இப்போ வந்து வேக வச்சு போட போகிறதில்ல, டேரெக்டாக அப்படியே போட போகிறோம் தண்ணியில். அதனால் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவையான ஷேப்பை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஆற வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் கொழுக்கட்டை மாதிரி நம்ம உருட்டி வச்சுட்டோம் பாருங்கள். இப்போ இதை நல்லா கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஆற விட்டுடலாம். கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுடுங்க. இந்த கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க வருது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எதுக்காக இந்த எண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கொழுக்கட்டையை வந்து அப்படியே தான் போட போகிறோம், வேக வச்சு போடலை. ஸோ அப்போ என்னென்னா உங்களுக்கு வந்து ஒன்றோட ஒன்று கொஞ்சம் ஒட்டாமல் வரும். ஸோ அதுக்காக தான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறோம். கொதிக்கிற தண்ணியில் உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் நம்ம இப்போ போட்டுடலாம். ஸோ எல்லாத்தையும் போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து லைட்டாக கிளறாமல் விட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். பாருங்கள் ஷேப் எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது.
இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கலந்து விடலாம் பாருங்கள். அப்படியே பாருங்கள், கொஞ்சம் பதமாக பார்த்து கிண்டுங்க. ஏன்னா வந்து மாவு வந்து இன்னும் நமக்கு வேகலை, இல்லைன்னா உடஞ்சிடும். பாருங்கள், இப்போ நல்லா பாதி வெந்திருக்கு. கொஞ்சம் இன்னும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் கலந்துருக்கும். ஸோ ரெண்டும் கலந்து போடுறோம். ஸோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அதே மாதிரி எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வெல்லம் போட்டு கலந்துருங்க. வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்குங்க. இப்போ ஏலக்காய் தூள் போட்டுட்டு நல்லா கலக்கி விடுங்க. லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை இதில் போட்டுடலாம். ஸோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காவை அப்படியே கட் பண்ணி பல்லு பல்லாகவும் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி துருவி நல்லா போட்டுக்கலாம். ஸோ இப்போ நல்லா கலக்கி விடுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். திரும்பி திரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி. வேறு ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.